ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நிறைய சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சாரீலையெல்லாம் பின் பண்ணும்போது அந்த சாரியில் அந்த பின் அப்படியே வெளியில் வந்து நல்லா வந்து ஓட்டை விழுந்துரும், நம்ம சாரியே டேமேஜ் ஆயிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேஃப்டி பின்னில் இப்போ நான் நெயில் பாலிஷ் அடிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நல்லா திக்காக நெயில் பாலிஷ் அடிச்சுக்கலாம். அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம பின் பண்ணும்போது நம்ம சாரீ வந்து டேமேஜ் ஆகாமல் அந்த பின்னும் வந்து வெளியே வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பட்டு புடவையெல்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரிக்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷெல்லோ டேப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சம்டைம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஷெல்லோ டேப்பெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு திரும்பவும் நாம் அதில் வைக்கும்போது லைட்டாக மடக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒட்ட வைங்க. அதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுத்து அதை யூஸ் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பாத்திரம் கழுவக்கூடிய ஸ்பாஞ்ச் வந்து எடுத்துக்கிறேன். இதில் சென்டரில் ஒரு மூணு கோடு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நாம் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டெல்லாம் அப்படியே வெளியில் வந்து நமக்கு அலர்ஜி மாதிரி ஏற்பட்டு தும்மலெல்லாம் நிறைய வர ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கு இந்த ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்பாஞ்ச்லேயே அந்த டஸ்ட்டெல்லாம் நல்லா ஒட்டிட்டு வந்துடும். நமக்கு வெளியில் எங்கேயும் கீழே கூட துளி கூட சிந்தாது. நம்ம ஈஸியாக வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். சரி, அது நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துருக்க சான்ஸ் இருக்குது. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு எக்ஸாம் பேடு, அதுக்கப்புறமா ஒரே ஒரு பேப்பர், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நோட்லேருந்து கிழிச்ச பேப்பர் தான் இது. கீழே வந்து சாஸ் வந்து கொட்டியிருக்கேன். அந்த பேப்பர் வந்து கொஞ்சமாக மடக்கிட்டு அந்த எக்ஸாம் பேடை அப்படியே லைட்டாக மூவ் பண்ணிகிட்டே வரும்போது இந்த பேப்பரும் நம்ம மேலே இழுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சாஸ் வந்து அப்படியே க்ளீனாக நமக்கு அந்த பேப்பரில் ஒட்டிட்டு வந்துடுது. சூப்பராக வந்துட்டு இது ஒர்க் அவுட் ஆச்சு. ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ பார்ன் பேபி வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஊரில் அதுக்காக தான் ட்ரை பண்ணுவாங்க இதை. நம்ம வீட்டில் இந்த பொட்டேட்டோ ஸ்லைஸ் பண்ணுறதுக்காக ஸ்லைசர் வந்து வச்சுருப்போம். அது நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி தெரியாது. இதில் என்ன போய் இருக்குது, இது கூட யூஸ் பண்ண தெரியாதா, பொட்டேட்டோ எடுத்துகிட்டு நம்ம அப்படியே சீவிட்டு போயிடுவோம் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். நானும் கொஞ்ச நாளாக அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதையெல்லாம் நம்ம சீவி முடிச்சுட்டு இடையில இடையில பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிளாக்காக வந்து இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இடத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக நம்ம ஒரு ரவுண்டாக வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக வந்துட்டு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இது எல்லா ஸ்லைசர்லேயும் வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா இது இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. வீட்டில் இந்த பேங்கிலெல்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக இருந்ததுன்னா அதை தூக்கி போடாதீங்க. அதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஆர்கனைசர் வந்துட்டு ரெடி பண்ணலாம். இப்போது இந்த ரெண்டு வளையலும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு இதில் ஒரு செல்லோ டேப் வச்சு நல்லா டைட்டாக வந்து ஒட்டிக்கோங்க. இதே மாதிரி நான் மூணு வளையல் வச்சு நல்லா டைட்டாக வந்து ஒட்டிக்கிறேன். மூணு ஒட்டிட்டு மறுபடியும் இன்னொரு மூணு வந்து தனியாக ஒட்டிக்கலாம். இப்போது ஒரு கட்டப்பையோட குச்சி வந்து எடுத்துக்கிட்டு அது ரெண்டு சைட்லேயும் இந்த வளையல நல்லா நூலால் கட்டிக்கிறேன். சென்டர்லேயும் நூலை வந்து கட்டிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நாம் இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணி கடைக்கு போனால் துணியை வாங்குகிறோமோ இல்லையோ நிறைய கட்டப்பை கேட்டு வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்த கட்டப்பையெல்லாம் நிறைய சேர்ந்துரும். அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பேங்கிள் வந்து டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களோட சாக்ஸு, பெல்ட்டு இதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். மொபைல் சார்ஜர்லையெல்லாம் நம்ம இந்த இடத்த டச் பண்ணி ஒவ்வொரு டைமும் நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த ஒயர் வந்து பிஞ்சு வந்துடும், உள்ள கம்பியே தெரிகிற அளவுக்கு வந்துடும். அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு உள்ளன் நூல் வந்து நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அது பாதியாக வந்து மடக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. கீழே அந்த மீதி நூல் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. மேலே அந்த எண்டு வரைக்கும் நல்லா சுற்றிக்கலாம். சுற்றிட்டு அந்த நூலை இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கீழே கொஞ்சமாக நூல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம இழுத்தோம் அப்படின்னா நல்லா டைட்டாக வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த நூல் வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஒயர் வந்து சீக்கிரமாக அறுந்து வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குட்டியாக மரம், அது கூட குட்டியாக ஒரு ப்ரஷ் வந்து நிறைய கடைகளில் வந்து கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் மேலே அப்புறம் கேஸ் ஸ்டவ்லையெல்லாம் வந்து நிறையா அந்த காய்கறியெல்லாம் சிந்திருக்கும். அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நார்மலாக கிளாத் வச்சு துடைக்கும் போது அந்த கிளாத்துலெல்லாம் ஒட்டிட்டு வரும். அதை நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி குப்பையெல்லாம் இந்த ப்ரஷ் வச்சு நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம அந்த கிளாத் வச்சு துடைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம குழந்தைங்களோட யூனிஃபார்ம்லலாம் பார்த்தீங்கன்னா, பெண்ணால் வந்துட்டு நிறைய வந்து கிறுக்கிருப்பாங்க, நிறைய இங்க் வந்து பட்டிருக்கும். அந்த மாதிரி டைமில் அந்த யூனிஃபார்மில் இருக்கிற அந்த கரை வந்து நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணால் அது சீக்கிரமாக போகவே போகாது. இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக வந்துட்டு நமக்கு போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வந்து டெட்டால் வந்து எடுத்துக்கிறேன். இந்த டெட்டாலை நல்லா ஒரு கொஞ்சமாக அது மேலே வந்து ஊற்றிட்டு நம்ம ப்ரெஷ்ஷால் நல்லா வந்து ரப் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக வந்துட்டு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நாம் வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாலாம் பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் நம்ம க்ளோஸ் பண்ணும்போது அது திருகும்போது திருகிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், சரி வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு டேப் வந்து எடுத்துக்கோங்க சின்னதாக. அந்த ரவுண்டு சுற்றியும் வந்து அந்த டேப் வந்து ஒட்டிக்கோங்க. இந்த டேப் ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு நல்லா வந்து டைட்டாக மூடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.